ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்னைக்கு வீடியோவில் நிறையவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இன்றைக்கான டிப்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்டியான உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு பிரண்டை துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். பிரண்டை வந்து எப்போவுமே க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் தடவாமல் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கையில் ஒரு மாதிரி உங்களுக்கு அரிக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக எண்ணெய் அந்த மாதிரி தடவிக்கோங்க. இப்போ வந்து க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா இது ரொம்பவே பிஞ்சு பிரண்டையாக இருக்கிறதுனால இதில் காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே, அதாவது அந்த நரம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நார் நார் மாதிரி இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இது ரொம்ப பிஞ்சாக இருக்கிறதுனால நிறைய நார் வந்து இதில் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே சின்ன சின்ன பீசஸை இந்த மாதிரி உடச்சி நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்குமே அதில் எவ்வளோ நார் வருதோ அது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சிலர் அந்த பிரண்டையோட இலையும் வந்து சேர்த்து அரைக்கிறாங்க. அது அப்படி சேர்த்து அரைக்கலாமா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நான் இன்றைக்கி அந்த இலை எதுவுமே வந்து சேர்த்துக்கலை. இப்போ இது கூட வந்து சேர்த்து அரைக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, சின்ன வெங்காயம், கொஞ்சம் புளி, காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எப்போவுமே வந்து இந்த மாதிரி பிரண்டை துவையல்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கிற உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து சேர்த்து லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து இன்றைக்கி நாட்டு பூண்டு தான் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியையும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா எல்லாத்தையும் வறுபட ஆரம்பிச்சதுக்கப்புறம் லைட்டாக வாசம் வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எடுத்துருக்கிற மிளகாய் ரொம்ப காரம் அதிகம் அப்படிங்கிறதுனால ஒரு 3 மிளகாய் மட்டும் எடுத்திருக்கேன். அது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்து அதையும் 2 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம உடச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பிரண்டையை தண்ணியில் நல்லா அலசிட்டு அதையும் வந்து சேர்த்துருக்கேன். இந்த பிரண்டை வந்து சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த பிரண்டையோட கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா மாறி வரணும். கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம இதை வந்து சட்னி அரைச்சிடலாம். இந்த மாதிரி வந்து வாரத்தில் ஒரு நாளாச்சும் உங்ககிட்ட பிரண்டை வந்து கிடச்சிது அப்படின்னா செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ வந்து மிக்சி கப்பில் மாற்றினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். உப்பு, புளி, காரம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூக்கலாக நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை வந்து சேர்த்து நல்லெண்ணெயில் அந்த மாதிரி வந்து தாளித்து அதையும் வந்து சேர்த்துருக்கேன். வெறும் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியான ஒரு காம்பினேஷன். இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்லாம், கெட்டும் போகாது. கண்டிப்பாக வந்து கிடச்சிது அப்படின்னா செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம்.
செகண்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிசைகிறோம் அப்படின்னா மாவு வந்து மீதமாயிடுச்சு அப்படின்னும் போது நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுருவோம். அந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிற மாவு மறுநாள் வந்து எடுத்து நம்ம சப்பாத்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கும்போது நமக்கு வந்து அது சரியாக எடுக்க வராது. அதாவது மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஹார்டாக இருக்கும். கை வச்சு கூட இந்த மாதிரி எனக்கு பிச்சு அதை வந்து தனியாக எடுக்க முடியல பாருங்கள், ரொம்பவே ஹார்டாக இருந்துச்சு மாவு. இதை இப்படியே வச்சு நம்ம வந்து தேய்ச்சி சப்பாத்தி போட்டோம் அப்படின்னா சப்பாத்தி வந்து நமக்கு சாஃப்டாகவே இருக்காது, கல் மாதிரி இருக்கும். அதை வந்து எப்படி அவாய்ட் பண்ணுறது, ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி எப்படி அந்த மாவு வச்சு ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ எனக்கு தேவையான அளவுக்கு ஒரு 4 உருண்டை வந்து எடுத்திருக்கேன். ஒரு குக்கரில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டு உள்ளே ஒரு சின்ன கிண்ணம் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவு உருண்டைகளை உள்ளே வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வந்து விட்டுருங்க. விசிலெல்லாம் வந்து விடக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு 2-3 நிமிஷம் வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சு போல் இருக்கும் உங்களோட மாவு. அதுக்காக மாவு வந்து வெந்து போயிடுச்சு அப்படின்லாம் நினைக்காதீங்க. மாவு வந்து சூடு ஏறவே இல்லை. நம்ம ஒரு 2 நிமிஷம் அந்த ஆவியில் வந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதனால உங்களுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் கிடைக்கும். அதுக்கப்புறம் லைட்டாக கோதுமை மாவு வந்து லைட்டாக தூவி விட்டுட்டு சப்பாத்தியை வந்து நல்லா மெதுவாக அந்த மாதிரி வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும் மாவு. நீங்கள் சப்பாத்தி வந்து செஞ்சதுக்கப்புறம் கூட எவ்வளோ நேரம் ஆனாலும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து காஞ்சும் போகாது. இந்த மாதிரி வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்கிற மாவை நீங்கள் இப்படி வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்யலை அப்படின்னா அது ரூம் டெம்பரேச்சருக்கு வர வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அவசர அவசரமாக அந்த மாவையே நம்ம வந்து பிசைஞ்சு செய்கிறோம் அப்படின்னாலும் நம்ம செய்கிற சப்பாத்தியும் வந்து டேஸ்ட்டாக இருக்காது, ஒரு மாதிரி ஹார்டாகவே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே பஞ்சு போல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு சப்பாத்தி, நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். இந்த டிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு டைம் சேவிங் டிப்ஸ் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் இந்த டிப் வந்து ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஜூஸ் பாட்டில் எல்லாம் நம்ம வீட்டில் வந்து நிறைய இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு பாட்டில் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை 2 போர்ஷனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிற மாதிரி மேல் போர்ஷனை வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த அடியில் இருக்கு இல்லையா பாட்டம், அதை வந்து கட் பண்ணிக்கோங்க. கத்தியை நல்லா ஹீட் பண்ணினதுக்கப்புறம் அந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக கட் ஆகி வந்துடும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி கூட இந்த மாதிரி அந்த அடிப்பகுதியை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ அந்த பாட்டிலோட மேல் பகுதியோட அந்த மூடி பகுதி இருக்கு இல்லையா, அதோட அந்த மூடியை வந்து நம்ம கீழே வரைக்கும் வந்து விட்டு எடுக்கிறதுக்காக அந்த நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அந்த பாட்டிலோட மூடி பகுதி உள்ளே போகிற அளவுக்கு கரெக்டான ஹோல்ஸ் வந்து போட்டு இந்த மாதிரி வந்து செட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஏதாவது ஒரு கலர் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நிறைய பூக்கள், செடி இந்த மாதிரி எது வேணும்னாலும் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த மாதிரி வந்து பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அது வெயிட் நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிற ஜல்லிக்கல் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செடி வந்து வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
இது இதுக்கு மட்டும் கிடையாது. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்ததுக்கப்புறம் இப்படி வந்து மணி பிளான்ட் வந்து போட்டு வைக்கலாம். இது நம்ம கிச்சனில் வச்சாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை டிவி வச்சிருக்கிற ஸ்டாண்டில் வச்சுருந்தோம் அப்படின்னாலும் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால செம லுக்காகவும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு கலர் வந்து கொடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு வீடியோவுக்கு வந்து காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே வந்து காமிச்சிட்டேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செடி மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பூ கூட நம்ம வந்து போட்டு வைக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சின்ன பொருளை கூட நம்ம இந்த மாதிரி க்ரியேட்டிவாக மாற்றிக்கலாம். பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ லுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னொரு விதமாக இதை வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப நான் இதை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பாட்டிலோட அந்த அடிப்பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து கீழே வச்சுட்டு அந்த மேல் போர்ஷனை இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்படி வந்து வச்சு செட் பண்ணினதுக்கப்புறமா அதோட மூடியை வந்து அடியில் நல்லா போட்டு லாக் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம இந்த மாதிரி செடி வந்து வச்சு விடலாம். இதுவும் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி பிளான்ட் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாதி கொட்டாங்குச்சி நான் எடுத்திருக்கேன். இது எனக்கு வந்து போதுமான அளவாக இருக்கும். ஸோ அதனால நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கம்பி ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ அந்த கொட்டாங்குச்சி அதுக்கு மேலே வச்சு இந்த மாதிரி லைட்டாக பற்ற வச்சிடலாம். இந்த கொட்டாங்குச்சி எரிஞ்சு முடிகிற வரைக்கும் நீங்கள் கேஸில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக அது வந்து நெருப்பு பிடிச்ச உடனே இதை வந்து தனியாக எடுத்துடலாம். இப்படி வந்து தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கடாயில் வந்து போட்டு விட்டுருங்க. கொஞ்ச நேரத்தில் அது வந்து எரிஞ்சு நல்லா அணைஞ்சு போயிடும். நம்ம வந்து ஒரு பாதி அளவுக்கு கொட்டாங்குச்சி சேர்த்துருந்தோம் இல்லையா, அது எல்லாமே எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு இவ்வளோ தான் கிடச்சிது. இதை வந்து ஒரு மிக்சி கப்பில் வந்து சேர்த்துக்கிட்டு நல்ல நைஸான பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சலிக்க வேண்டாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபில்டர் வந்து யூஸ் பண்ணி இல்லைன்னா ஒரு சல்லடை யூஸ் பண்ணி நல்லா அதை வந்து சலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா நைஸான பவுடராக கிடைக்கணும். நம்ம வந்து சார்கோல் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் விலை அதிகமாக கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இன்னொரு குட்டி பவுல் வந்து எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்த இந்த சார்கோல் பவுடரை இந்த மாதிரி வந்து அந்த தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நம்ம கடைகள்லாம் இருந்து வாங்கி கெமிக்கல் கலந்த டை வந்து நிறையவே யூஸ் பண்ணுவோம். லைட்டாக வந்து ஒரு சிலருக்கு வெள்ளை முடி வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாலே ஒரு சிலர் வந்து கிண்டல் பண்ணுவாங்க. இல்லை வெள்ளை முடி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெளியில் போகிறது கூட கொஞ்சம் கூச்சப்படுவோம் இல்லையா, அதை எப்படியாவது மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவோம். கடைகள்லாம் இருந்து நிறைய அந்த கெமிக்கல் கலந்த மாதிரியான டை எல்லாம் வந்து வாங்கி யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ஃப்யூச்சரில் நிறைய வியாதிகள் வந்து வரும். அந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம வந்து நேச்சுரலாக ரெடி பண்ணி எடுத்தோம் இல்லையா டை, அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம இப்போ வெளியிலலாம் கிளம்புறோம் அப்படின்னும் போது லைட்டாக அந்த மாதிரி எங்கெங்கே வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல எல்லாத்துலேயுமே வந்து அப்ளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு கருப்பாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தலையில் அந்த மாதிரி போட்டிருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரியாது. ஒரு சிலர் நினைப்பீங்க இதில் நம்ம வந்து ஆயில் கலந்து வைக்கிறோம்ல, வெளியில் கிளம்பும்போது நம்ம இது போட்டால் ஆயில் இருக்கிற மாதிரி தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அந்த மாதிரி தெரியாது. கொஞ்ச நேரத்துலலாம் அது வந்து நல்லா காஞ்சிட்டு உங்கள் முடியோட வந்து செட் ஆகிடும். ஸோ நார்மலான முடி பார்க்குறதுக்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக அந்த மாதிரி எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கோ அந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே வந்து அப்ளை பண்ணி கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கெமிக்கல் கலந்த டை எல்லாம் யூஸ் பண்ணுறதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.